நீ ஏழையாக இருக்க காரணம் எது தெரியுமா? பணம் இல்லாமல் இருப்பது இல்லை. ஆசைகள் நிறைய, ஆனால் செயல்கள் இல்லை. பணம் சம்பாதிக்க ஆசை இருக்கிறது, ஆனால் அதற்கான தியாகம் செய்ய தயார் இல்லை. ஆசை வெறும் கனவா இருந்தால் நீ ஏழைதான். அதற்காக வேலை பார்த்தால் மட்டுமே பணக்காரன் ஆக முடியும். பணத்தை விரும்பாதவன் இல்லை, ஆனால் பணம் விரும்பும் விதத்தில் உழைக்கிறவனே பணக்காரன் ஆகிறான். நீ தினமும் எட்டு மணி நேரம் டிவி பார்ப்பாய். வேறொருவர் அந்த எட்டு மணி நேரத்தை பயன்படுத்தி பணம் உருவாக்குகிறான். ஏழை மனசு மட்டும்தான் சொல்வது நாளை ஆரம்பிக்கலாம். பணக்கார மனசு சொல்வது இப்பொழுதே தொடங்கு. நீ பணம் சம்பாதிக்க விரும்புகிறாய், ஆனால் ஒரு நல்ல புத்தகம் கூட வாங்க தயங்குகிறாய். அதுதான் வெற்றிக்கே தடையாகிறது. நீ ஏழையாக இருக்க காரணம் என்ன? ஆசைகள் ரொம்ப அதிகம், ஆனால் அவற்றை நோக்கி எடுக்கப்படும் நடவடிக்கைகள் இல்லை. நான் ஒரு நாள் பணக்காரனாக ஆகப் போகிறேன் என்ற கனவுகள், ஆனால் தினமும் ஐந்து மணி நேரம் வீணாக செலவழிக்கிறாய். நேரத்தை சுத்தமாக கையாளுதல். நீ ஒரு சாமானிய வேலைக்காரனாக இருந்தாலும் உன் நேரத்தை தவறாமல் பயன்படுத்தினால் பணம் உன் பக்கம் வரும். உன்னால் முடியும், ஆனால் எப்பொழுது தொடங்குவாய்? இன்று தொடங்கினால் நாளை வாழ்க்கையை மாற்ற முடியும். கடின உழைப்பு ப்ளஸ் ஸ்மார்ட் ஒர்க், பணத்தோடும் நிம்மதியோடும் வாழும் வாழ்க்கை. நாளைய ஆசையை நிறைவேற்ற இன்றைய சோம்பலை தூக்கி எறி. நீ ஏழையாக இருக்க நினைப்பதை நிறுத்து. உன் வாழ்க்கையை மாற்ற கடினமாக முடிவெடு. நீ தினமும் வீணாக செலவழிக்கும் நேரம் வேறொருவருக்கு பணம் ஆகிறது. ஆசை அதிகம், ஆனால் அதற்கான வேலை இல்லை என்றால் ஏழைத்தனமே வாழ்க்கை முடிவும் ஆகும். நீ பணத்தை நேசிக்கிறாய், ஆனால் உழைப்பை வெறுக்கிறாய். அது எப்படி சாத்தியம்? வாழ்க்கை உனக்கு கடன் தரக்கூடாது, வட்டியுடன் நேரம் திருப்பி தரும். ஒரு கனவு இருந்தால் மட்டும் போதாது, அதை உழைப்பால் நிரூபிக்க வேண்டும். ஏழை மனம் எப்பொழுதும் வருத்தமே பேசும், பணக்கார மனம் வழியை தேடும். உன் சோம்பல் தான் உன் வறுமையின் முதல் காரணம். சிறிய ஆசைகளுக்காக நாளை வாழ்ந்து விடாதே. இன்று உழைத்தால் எல்லாம் பெற முடியும். நீ ஒரு புத்தகத்தையும் படிக்கவில்லை என்றால் பணம் சம்பாதிக்க நினைப்பதே வீணாகும். ஆசை இல்லாதவன் ஏழை இல்லை, முயற்சி இல்லாதவன் தான் ஏழை. நாளைக்கு ஆரம்பிக்கலாம் என்பது ஏழை மனதின் தீங்கு. நீ விழித்த நேரத்தில் வேறொருவர் சம்பாதிக்க ஆரம்பித்து விட்டார். உனது சோம்பேறித்தான் உனது நேரத்தை கெடுக்கிறார்கள். வாழ்க்கை ஒன்றும் ரிலாக்ஸாக இருந்தால்தான் நல்லது இல்லை, ஃபயராக இருந்தால்தான் குரோத் ஆகும். உன்னை வேலைக்காக யாரும் கூப்பிடலனா நீ உன் வேலை உருவாக்கணும். எப்பொழுதும் ஊக்கம் தேடாதே, உன் வயிற்றில் உள்ள வெறியையே உருவாக்கி செயல் பண்ணு.
கஷ்டம் வந்தால் தப்பிக்காதே, அந்த கஷ்டமே தான் ஒரு நாள் பணம் ஆகும். மிகுதி ஆசையை மட்டும் கொண்டால் நீ ஏழைதான். குறைந்த ஆற்றலை மேம்படுத்தினால் நீ வல்லமையாய் விடுவாய். வாசிக்கும் பழக்கம் இல்லாதவன் சம்பாதிக்கும் வாய்ப்பும் இல்லாதவன் தான். நீயே உன்னையே மாற்ற மாட்டேனா பணம் உன்னை கண்டு கொள்ளாது. ஒரு வேலைக்கு நீ இரண்டு மணி நேரம் விடுபட மறுக்கிறாய், ஆனால் இன்ஸ்டாகிராமுக்கு ஒரு நாளைக்கு மூன்று மணி நேரம் செலவழிக்கிறாய். அடுத்தவரை குறை சொல்லும் போது உன்னுடைய ஏழை நிலையை நீ பார்ப்பதில்லை. சேமிக்க தெரியாதவனுக்கு பணம் தங்காது. நான் ஏழைதான் என்ற உணர்வை சமாளித்துவிடு, பணம் தானாகவே நெருங்கும். நீ உழைப்பதை விரும்பாத பணம் உன்னை நம்பிக்கையுடன் நோக்காது. முயற்சியின் வழி கடினம்தான், ஆனால் அந்த பாதை உன்னை பணக்காரனாக்கும். விரைவில் பணம் வேண்டும் என்றால் நீயே முதலில் வேகமாக இயங்க வேண்டும். நீ விலைக்கேற்ப உழைக்காவிட்டால் உன் வாழ்க்கை விலை இல்லாததாகிவிடும். பணத்திற்காக ஓடாதே, அது உன் திறமையை கண்டால் தானே ஓடி வந்து சேரும். அடுத்த வீடியோ பார்க்கும் நேரத்தில் ஒரு ஸ்கில் கற்றுக்கொண்டால் நீ வளருவாய். நீ இப்போ ஸ்மார்ட் ஒர்க் செய்யாமல் இருக்கிறாயே, அதற்கான ஃபைன் தான் உன் வறுமை. நாளை சம்பாதிக்க ஆசை இருந்தால் இன்றே உழைக்க ஆரம்பிக்கணும். அரசியல், சினிமா, ஸ்போர்ட்ஸ் பேசுவதை விட உன் கணக்கு புத்தகத்தை பேசு. உன் சொந்த முயற்சியின்றி கிடைத்த பணம் உன்னோடு இருப்பதில்லை. தொழில், வேலை, முயற்சி ஏதேனும் ஒன்று உன் வாழ்க்கையை மாற்றும். முதல் வருமானத்தை செலவு செய்யாதே, அது உன் பண வெற்றியின் விதை. பணம் சம்பாதிக்க தவிர வேறு வழி உனக்கு இருக்காது. தந்தையின் சொத்து வேண்டாம், உன் சொந்த உழைப்பில் ஒரு புதிய உலகம் உருவாக்கு. வெளியூரில் வேலை தேடுகிறாய், உன் உள்ளத்தில் திறமை தேடவே இல்லை. பணக்காரன் கனவுகளோடு விழிக்கிறான், ஏழை கனவுகளோடு தூங்குகிறான். நீ தவிர்க்கும் கடின வேலைதான் உன்னை ஏழையாக்கியிருக்கிறது. வாசிக்காதவன் வளர முடியாது, படிக்காதவன் பணத்தை புரிந்து கொள்ள முடியாது. வெற்றியை பார்த்து ஓடாதே, உன் வேலை வெற்றியை உன்னை நோக்க ஓட வைக்கும். சோம்பலை அழிக்காத வரை வறுமை விலகாது. நீ தினமும் நூறு ரூபாய் சேமித்திருந்தால் இன்று உன் கணக்கில் ஓர் இரண்டாயிரம் இருந்திருக்கும். நல்ல வாழ்க்கைக்கு ஷார்ட்கட் இல்லை, நேர்மையான உழைப்புக்கு மட்டுமே ரோடு. நீ ஒரு வாய்ப்பு தேடுகிறாய், ஆனால் நேரமே ஒரு வாய்ப்பு என்பதை மறக்காதே. உண்மை வேலை செய்யாதவன் ஏழையாய் மட்டுமே வாழ முடியும். தொடக்கத்தில் கஷ்டமானது தான், ஆனால் முடிவில் சுவையானது.
வெற்றிக்கான உண்மை வழிகள். சரியான நேரத்தில் தவறான முடிவெடுத்தால் தான் ஏழை ஆகிறோம். வெறும் ஆசையால் பணம் வராது, ஆக்ஷன் வேண்டும். நாளை செய்யலாம் என்று சொல்வதை நிறுத்து, அதுதான் ஏழையின் மந்திரம். நீ தானே சொல்ற வேலை இல்லை, வேலைக்காரரே இல்லை, ஏன் நீ ஆரம்பிக்க மாட்ட? நீயே உன் திறமையை மதிக்கவில்லை என்றால் இந்த உலகம் உன்னை ஏன் மதிக்கணும்? திறமை இருந்தால் வேலை தேட வேண்டியதில்லை, வேலை உன்னை தேடி வரும். நீ உனக்காக வேலை செய்யாதவரை வேறு யாராவது உன்னை குறைத்து வேலை வாங்குவார்கள். உழைத்தாலும் பணம் வரவில்லை என்றால் உழைக்கும் வழியை மாற்று. சந்தோஷமாக பணம் சம்பாதிக்கலாம், ஆனால் அதன் பின்னே போனால்தான். ஒரு வேலை செய்ய வெட்கப்பட்டால் வாழ்க்கை உன்னை வெட்கப்பட வைக்கும். ஏழை மனநிலை உடைக்கும் கூற்று. நீ தவிர்க்கும் ஒவ்வொரு நாளும் உன்னோட பையனுக்கு ஒரு கடனை உருவாக்குகிறது. நீ முடியாது என்று சொன்னால் அதற்கு அப்புறம் யாரும் முயற்சிக்க மாட்டாங்க. இனிமேல் முடியாது என்று நினைக்கும் போதே ஆரம்பிக்கணும். திறமையை வளர்க்காதவன் வாழ்க்கையை தோற்கடிக்கத்தான் தயாராகிறான். பணம் இல்லாததற்கும் வறுமைக்கும் வேறுபாடு உண்டு. ஒன்று மனநிலை. ஏழைத்தனத்தை மாற்ற வேண்டுமானால் தினமும் ஒரு சின்ன விஷயத்தை கற்றுக்கொள். கஷ்டப்பட்டு வாழ்ந்தால் மட்டுமே பணம் மதிப்பை உனக்கு சொல்வது. நீ வாழ வேண்டிய வாழ்க்கையை இன்னொரு நாள் தள்ளி போடாதே. பணம் உன்னை தேடி வர வேண்டும் என்றால் உன் வேலை ஸ்பீக் பண்ணணும். உனக்கு வேண்டிய பணத்தை உருவாக்க உன்னில் ஃபயர் இருக்கணும். சேமிப்பு திறமை நாளை. சிறு சம்பளம் இருந்தாலும் பெரிய சேமிப்பு செய்யலாம் ஒழுங்கான மனம் இருந்தால். பணத்தை மதிக்காதவன் பணத்தால் ஒரு நாள் பாடம் கற்றுக்கொள்வான். வீணான விருப்பங்களை விட்டுவிட்டால் வாழ்க்கை விலைமதிப்பாகும். நேரத்தை பணம் போல செலவு செய், அப்பதான் அதுவே பணமாக மாறும். தினமும் ஒரு செயல்தான் உன்னோட வாழ்க்கையை நாளை உயர்த்தும். பணம் சம்பாதிக்க முயற்சிக்காதவன் வாடிக்கையாளராக வாழத்தான் முடியும்.